அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த்த பின்மணி. இன்னைக்கு ஜூலை நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நான் கதாநாயகனாக நடிக்கும் விடியலை நோக்கி திரைப்படம் நிச்சயமாக திரையரங்குக்கு வந்து பார்த்தோன்னா வரும். உலகம் முழுக்க வந்து பார்த்தோன்னா வரும். இது எங்கள் அம்மாவுடைய வந்து பார்த்தோன்னா கனவு, எங்கள் அம்மாவுடைய ஆசைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கனவு இது. நான் கதாநாயகனாக நடிக்கணும் அப்படின்றது பல வருட ஏக்கம், பல வருட காதல், பல வருடம் வந்து பார்த்தோன்னா எதிர்பார்ப்பு, பல வருடம் வந்து பார்த்தோன்னா நம்பிக்கை, பல வருடம் வந்து பார்த்தோன்னா உழைப்பு, பல வருடம் வந்து பார்த்தோன்னா தியாகம், பல வருடம் வந்து பார்த்தோன்னா காத்திருப்பு, பல வருட பொறுமை, இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா சேர்ந்ததான் இந்த விடியலை நோக்கி அப்படின்றது. எல்லாத்துக்கும் ஒரு விடியலை வந்து பார்த்தோன்னா கொடுக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா இருக்கும். நிச்சயமாக உலகம் முழுக்க வந்து பார்த்தோன்னா ரிலீஸ்.